வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜோதிடம் ஜெகதீஸ்வரன் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்க்க போறது. பொதுவாகவே குரு பெயர்ச்சியானது வருடத்துக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு மாறுவாருங்க. அப்படி குரு மாறுறதுனால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சிக்கு மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா சனியோட அதிபதி. கிட்டத்தட்ட வந்து ஏழரை சனி ஒரு பக்கத்தினால பாதிப்பு அடைஞ்சிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் குரு பார்வை பட்டாலே கோடி நன்மைகள் நம்ம சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது குரு உங்க ராசிய அஞ்சாம் இடத்தை பாக்குதுங்க. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மற்ற ராசிக்காரங்களுக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பார்க்காதா, குரு பலன் நமக்கு வருமா, குரு தோஷங்கள் நிவர்த்தி, குரு பார்வைப்பட்டா நமக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப மகர ராசிக்காரங்க கிட்டத்தட்ட அந்த ஏழரை சனி நான் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட அந்த போன வருடம் ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு அனுபவத்தை காத்து கொடுத்துருக்கோம். சொந்தம்னா என்ன, உறவினர்கள்னா என்ன, தொழிலுனா என்ன, குடும்பம்னா என்ன, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, எந்த வகையில போகலாம், எந்த வகையில போகக்கூடாது, தொழிலுனா என்ன, அப்ப வெளிநாடு பயணங்கள்னா என்ன, ஒரு கல்வினா என்ன, உங்களுடைய கேரக்டர் உங்களுக்கே தெரியுங்கிறது கண்டிப்பா இந்த ஒரு கா ஒரு வருடம் வருடம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா படாத கஷ்டங்கள் நீங்க கண்டிப்பா நீங்க பட்டிருப்பீங்க. அதுக்கு எல்லாமே ஒரு விடிகாலமா விடிவு காலமா இப்ப உங்க அஞ்சாம் இடத்துக்கு குரு வரப்போறாரு. அப்படி அஞ்சாம் இடத்துக்கு குரு எப்ப வராருன்னு வந்து பாத்தீங்கன்னா மே மாதம் ஒன்னாம் தேதி மேச ராசியில இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு வரப்போறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்துக்கு உங்களுக்கு ஒரு அற்புத பலன்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்துல பூர்வீக புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் வரும்போதும் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க எந்த ஒரு விஷயங்கள் நீங்க எடுத்திருந்தாலும் தடுமாற்றங்கள் வந்திருக்கும், குழப்பங்கள் வந்திருக்கும், பயம் வந்திருக்கும், இது பண்ணலாமா வேண்டாமா மனக்கசப்புகள் வந்திருக்கும், ஒரு முடிவு எடுக்க முடியாம ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பா உருவாயிருக்கும். அதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வரப்போகுது. அப்படி மே மாதம் ஒன்னாம் தேதிக்கு மேல நீங்க எந்த காரியங்கள் நீங்க நட நினைச்சாலுமே அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நூத்துக்கு நூறு சதவீதம் கண்டிப்பா நடக்கும். இப்போ மெயினா வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த பூர்வீக சம்பந்தப்பட்டது, பூர்வீகத்தினால பிரச்சனைகள் வந்தது எல்லாமே கண்டிப்பா விலக போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பா உருவாகும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனினால ஒரு பக்கம் திருமணங்கிறது கண்டிப்பா தடங்களா இருக்கும். எப்பவுமே மகர ராசிக்காரங்க ஒரு விஷயம் நீங்க நினைச்சீங்கன்னா அது தடுமாற்றங்களாகும், தாமதங்களாகும், நினைச்ச உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம இருக்கும். ஆனா இப்ப இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க நினைச்சது உடனே நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா உருவாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணங்கள் கைகூடி வரும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல திருமண பேச்சு எடுத்தாவே கண்டிப்பா பிரச்சனைகள் வந்திருக்கும், தடுமாற்றங்கள் வந்திருக்கும். திருமணமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். அது எல்லாமே விலகி இப்ப திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கட்டாயம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு திருமணம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு வருடம் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சின்ன விஷயமா இருந்தா கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது கண்டிப்பா வந்திருக்கும். அதுக்கு எல்லாமே நிரந்தர தீர்வா இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகளும் அந்யோன்யமும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த ஒரு வருடம் மே மாதம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். கணவனால மனைவிக்கு ஒரு சப்போர்ட்டு, மனைவினால கணவனுக்கு ஒரு சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் இல்லாம அஞ்சாம் இடத்துல பூர்வீக புண்ணியஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு வந்தனால கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வாழ்ற ஒரு வாழ்ந்த வாழ்க்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா வேணும். எதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த தலைமுறை நோக்கி எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு வாரிசுன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சொத்து கோடிக்கணக்கில் வச்சிருந்தாலும் கூட தன்னை அம்மா அப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு குழந்தைங்கிறது கண்டிப்பா வேணும். இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ல செலவு கொண்டு போய் லட்சக்கணக்கில் கொடுத்து செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகாம இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பா உருவாகும். அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல போய் தேவையில்லாத செலவு பண்ணிட்டு இருந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தா கூட கண்டிப்பா நடக்கக்கூடிய சூழ்நிலையில் கண்டிப்பா உருவாகும். அது மட்டும் இல்லாமல் இப்ப வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புத பலன்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அங்க ரொம்ப நாளா ஒரு இடத்துல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒன் இயர் வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல பல பிரச்சனைகள் கண்டிப்பா நடந்திருக்கும். நிறைய பேர் தொழில விட்டுட்டு ஒரு தொழிலுக்கே போகாம ஒரு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா வேலை இல்லாதவங்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு வாய்ப்புகள், ஒரு திடீர் திருப்பு முனை, ஒரு சர்ப்ரைஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளா இந்த ஒரு வருடம் இருக்க போகுது. மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா ஒரு குறை ஒரு குறைகளா இருந்திருக்கும். ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அம்மானால பிரச்சனை, அப்பானால பிரச்சனை, அவங்களால நமக்கு மன உளைச்சல்கள், கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே விலகி அவங்களுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது முன்னுரிமைங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அஹ் திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாய திருமணங்கள் நடக்கும். அது இல்லாம அஞ்சாம் இடத்துல வந்து ஒரு பூர்வீக வீட்டுல நான் சொந்த தொழில ஒரு சொந்த வீடு கட்டி நம்ம உட்காரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஒரு வீடு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இந்த ஒரு வருடம் உருவாக்கும். அஹ் இடம் வாங்கக்கூடியவங்களுக்கு உருவாகும். சொந்தத்துல ஆரம்பிக்கிறீங்களான்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தாராளமா சொந்தத்துல ஆரம்பிக்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்கும். கடன் தொல்லைகளும் கண்டிப்பா குறையும். ஹாஸ்பிட்டல் செலவும் கண்டிப்பா குறையும். இந்த ஒரு வருடம் உங்களுக்கான ஒரு குரு பயிற்சி தான். இந்த ஒரு வருடம் இந்த ஒரு வருடத்துல நீங்க என்னென்ன பண்ணணும், எது எது சாதிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் நீங்க நினைச்ச மாதிரி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா இந்த ஒரு வருடம் கண்டிப்பா இருக்கும். இது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம இது நம்ம கோச்சார படிக்கிற அமைப்பை நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. தன்னுடைய சுய ஜாதகத்துல குரு பகவான் நம்ம ராசிக்கும் சரி லக்னத்துக்கு சரி எந்த இடத்துல இருக்காரு, அந்த லக்னத்துல இருக்கிற ஜ லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு அந்த குரு பகவான், அந்த குரு பகவான் நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல நல்ல யோகமான குருவா இருக்காரா அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜாதகம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கள் தரங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.